மின்மினிப் பூச்சி. செல்லும் இடமெல்லாம் வெளிச்சத்தைப் பரப்பும் ஒரு பெண்ணின் கதை. உலக பிரபலம் ஆனாள். புத்தக வாசிப்பாளர்களுக்கு மட்டும் தெரிந்த அவள் பெயர் இன்று பொதுமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய பெயராக தலைப்புச் செய்தியாக செய்தித்தாள்களில், தொலைக்காட்சிகளில் வந்தது. மின்மினியின் புத்தகங்கள் மறுபதிப்புக்கு தயாராகிக் கொண்டிருந்தன. அவள் பரிசு பெற்றது ஆச்சரியமான விஷயம். அவள் யாருக்கோ பரிசு கிடைத்தது போல அன்றும் அவள் இயல்பாக இருந்தது மிகவும் ஆச்சரியமான விஷயம். அவள் வழக்கமான பணியான வாசிப்பு, எழுத்து என்று எதுவுமே அன்று தடைபடவில்லை. ஆனால் மாலையில் கந்தசஷ்டி கவசம் படித்து முடித்ததும் தன் பூஜை அறையில் இருந்த ஆளுயர முருகன் சிலையை கட்டிப்பிடித்து இரு சொட்டு கண்ணீருடன் சொன்னாள், முருகா, தமிழ் ஜெயித்துவிட்டது. தமிழின் பிரதிநிதியாக நான் உலக மேடையில் அந்த பரிசை பெறும்போது அந்த காட்சியைக் கண்டால் யார் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்களோ அவர்கள் தற்போது உயிருடன் இல்லை. மின்மினிப் பூச்சி. செல்லும் இடமெல்லாம் வெளிச்சத்தைப் பரப்பும் ஒரு பெண்ணின் கதை. Proud of India. மின்மினியின் இலக்கியப் படைப்புக்கள் உலக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டன. அவளை எப்படியாவது இன்டர்வியூ எடுத்துவிட வேண்டும் என சேனல்கள் போட்டி போட்டுக் கொண்டிருந்தன. இளம் வயதில் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர் என்ற பெருமை அவளுக்கு கிடைத்தது. ரோமியோ ஜூலியட், அம்பிகாவதி அமராவதி போன்ற சிறந்த காதல் ஜோடிகள் வரிசையில் அவளது கதாபாத்திரங்கள் சன்மாவும் சண்முகியும் இடம் பெற்றிருந்தனர். ஆங்கில நாளிதழ் ஒன்று பிரவுட் ஆஃப் இந்தியா என்று மின்மினியை புகழ்ந்தது. மின்மினியை சிறப்பு விருந்தினராக பல நிறுவனங்கள் பேச அழைத்தாலும் குறிப்பிட்ட சில கல்வி நிலையங்களுக்கு மட்டும் சென்று கலந்து கொண்டாள். அவள் பேச்சில் சிறிதுகூட பெருமையோ சாதித்து விட்டோம் என்ற எண்ணமோ இல்லை. மாறாக தனது பொறுப்புணர்வு கூடியிருப்பதாக உணர்ந்தாள். மின்மினிப் பூச்சி. செல்லும் இடமெல்லாம் வெளிச்சத்தைப் பரப்பும் ஒரு பெண்ணின் கதை. பேனா நண்பனும் காகிதத் தோழியும். இந்த மின்மினியை சூரியனாய் புகழ்கிறார்களே என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டாள். தனது படைப்புகளை இன்னும் எப்படி சிறந்ததாக மாற்ற முடியும் என்ற சிந்தனையே அவள் மனதை ஆட்சி செய்தது. மனித குலத்தின் மேன்மையை, அன்பின் தன்மையை அழகாக தன் நாவல்கள் மூலம் எடுத்துக் காட்டியதற்காக அவளுக்கு அந்த விருது வழங்கப்படுவதாக நோபல் கமிட்டி அறிவித்தது. அவள் நாவல்கள் வெறும் கதைத்திரட்டு மட்டுமல்ல.
அதில் கதாபாத்திரங்களின் மனவலிகள், சமுதாயத்தின் நிலை, தனிமனித போராட்டங்கள், முடிவே இல்லாத பயணங்கள் என பலதரப்பட்ட கருத்துக்கள் காகிதத்தில் தவம் இருக்கின்றன. வாசகனின் விழிகள் தீண்டினால்தான் அவற்றிற்கு வரம் கிடைக்கும். பேனா நண்பனும் காகிதத் தோழியும் உடன் இருக்கும்போது அவள் தனி உலகம் சென்றுவிடுவாள். புத்தகம் படிக்கும் ஒவ்வொரு முறையும் புது அகம் கிடைப்பதைப் போல உணர்வாள்.